இயற்கை முழுவதையும் பரம்பொருளின் ஸ்தூல வெளிப்பாடாக காண்பது நம் இந்திய மரபு. அதனால்தான் நாம் மலைகளையும் நதிகளையும் கடல்களையும் பணிந்து போற்றுகிறோம். தென்னகத்தில் கிரிவலம் பிரபலமாக இருப்பது போல நர்மதை நதிவலம் எனப்படும் நர்மதா பரிக்கிரமா வட இந்தியாவில் மிக பிரபலம். எத்தனையோ ஆன்மீக யாத்திரைகள் இருந்தாலும் அது நர்மதா பரிக்கிரமாவிற்கு ஈடாகாது என்று கூறப்படுவதுண்டு. பரிக்கிரமா அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது, கடினமானது. மிக குறைந்தளவு மக்களே இந்த பரிக்கிரமாவை மேற்கொள்கிறார்கள். நர்மதா நதிக்கரையில் வாழும் பழங்குடியின மக்கள் நர்மதை நதி கங்கை நதியை விட புனிதமானது என்றும் காலத்தால் முற்பட்டது என்றும் வணங்குகிறார்கள். காரணம், நீண்ட புராணமான ஸ்கந்த புராணத்தின் ரேவா கண்டத்தில் ரேவா என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நர்மதை நதியின் ஆதி பெயர் ரேவா நதி என்பதாகும். அத்தனை பழமை வாய்ந்தது இந்த நர்மதா நதி. அமர்கண்டக் கடல் மட்டத்தில் இருந்து 1050 மீட்டர் உயரத்தில் உள்ள புனித ஸ்தலம். இது மத்திய பிரதேசத்தின் ஷாடால் மாவட்டத்தில் உள்ள மகாதேவ மலைக்கும் மைக்கால் குன்றுதொடருக்கும் இடையே அமைந்துள்ளது. இங்குள்ள ஒரு புனித ஊற்றில்தான் நர்மதை உற்பத்தியாகிறது. அமர்கண்டக்கில் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி 1310 கிலோமீட்டர் பாய்ந்து அரபிக் கடலில் கலக்கும் நர்மதை நதி இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் நதிகளிலே மிக நீளமானது. தென்கரையில் 1070 கிலோமீட்டர் தூரம் மத்திய பிரதேசத்திலும், 75 கிலோமீட்டர் மகாராஷ்டிரத்திலும், 165 கிலோமீட்டர் குஜராத்திலும், வடகரையில் 1105 கிலோமீட்டர் மத்திய பிரதேசத்திலும், 25 கிலோமீட்டர் குஜராத்திலும் ஓடி மிக அகண்ட முகத்வாரத்தை ஏற்படுத்தி கொண்டு பரூச் மாவட்டம் விமலேஸ்வரில் அரபிக் கடலில் கலக்கிறது. நர்மதை அடர்ந்த காடுகள் வழியாகவும் பாறைகள் நிறைந்த இடங்கள் வழியாகவும் பாய்கிறது. சுமார் 40 பெரிய உபநதிகளும் எண்ணற்ற சிறிய நதிகளும் நர்மதையுடன் சேருகின்றன. கங்கையில் குளித்தால் நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். ஆனால் அந்த கங்காதேவியே ஆண்டுக்கொருமுறை ஒரு கருத்த பசு ரூபத்தில் வந்து நர்மதையில் நீராடி தான் ஏற்றுக்கொண்ட பாவங்களை கழுவி பரிசுத்தமாக்கிக் கொண்டு வெளுத்த பசுவாய் திரும்பி போகிறாள் என்பது ஐதீகம். 1000 கைகளை உடைய கார்த்தவீரியன் நர்மதையை தடுத்து நிறுத்த முயல இன்று சகசிரதாரா என்றழைக்கப்படும் இடத்தில் நர்மதை எளிதாக அவன் கைகளை தாண்டி பாய்கிறாள். நர்மதை கரையில் இந்து மதத்தினருக்கு ஓம்காரேஸ்வர், கருடேஸ்வர் போன்ற புண்ணிய தலங்களும், சமணர்களுக்கு பர்வானியும் இஸ்லாமியர்களுக்கு மாண்டாவும் உள்ளன.
புராணத்தின்படி நர்மதை சிவபெருமானின் உடலில் இருந்து தோன்றியதால் நர்மதைக்கு ஜடாசங்கரி என்ற பெயரும் உண்டு. இந்தியாவின் மிக அழகிய நதிகளில் ஒன்றான நர்மதை எளிமையான அதே சமயம் வலிமையான கலாச்சாரத்தின் மையமாக திகழ்கிறது. நர்மதை கரையில் வசிப்பவர்கள் பெரும்பாலும் சிவபக்தர்கள். நதியிலுள்ள ஒவ்வொரு கூழாங்கல்லும் சிவலிங்கமாகவே கருதப்படுகிறது. அந்த கற்களுக்கு நர்மதாலிங்கேஸ்வரர் என்று பெயர். நர்மதை தோன்றிய வரலாறு சுவாரஸ்யமானது. ஒருமுறை மைக்கால் மலைத்தொடரில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த சிவபெருமானின் உடலில் இருந்து உருவான ஒரு வியர்வை துளி நிலத்தில் விழ அந்த இடம் முழுவதுமே வெள்ளத்தால் சூழப்பட்டது. பின்னர் நீரில் இருந்து தோன்றிய ஒரு பெண் தெய்வம் சிவபெருமானை வணங்கி நின்றது. வணக்கத்தை ஏற்றி கண்களை திறந்தார் சிவபெருமான். அத்தெய்வம் சிவபெருமானை நோக்கி, என்னை உருவாக்கிய நீங்களே என் தந்தை, என் பணி என்ன என்று கேட்க, அதற்கு சிவபெருமான், நீ நதியாக ஓடி உன்னை தரிசிக்கும் பக்தர்களின் பாவங்களை போக்குவாயாக என்று கூறி மக்கள் உன்னை நர்மதை என்று அழைப்பார்கள் என்று ஆசீர்வதித்தார். மற்றொரு புராணக் கதையும் உண்டு. எல்லா நதிகளும் ஆதியில் தேவதா சுரூபத்தில் வானுலகில் இருந்த சமயம் சிவபெருமான் பூலோக மக்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கான வழியை கூறும்படி முனிவர்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். உங்களில் ஒருவர் பூலோகம் சென்று நதியாக ஓடி மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாராம். உடனே எந்த தயக்கமும் இல்லாமல் நர்மதா தேவி குதித்தெழுந்து கிளம்பினாளாம். மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொள்வதற்காக தன்னையே தியாகம் செய்ய முன்வந்த நர்மதையைக் கண்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து, மக்கள் உன்னை வலம் வந்து வணங்குவார்கள், உன்னை கண்ட மாத்திரத்திலேயே மக்களின் பாவங்கள் பறந்தோடிவிடும், அப்படி வலம் வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நானும் அருள் புரிவேன் என்று ஆசீர்வதித்தாராம். கங்கையில் குளித்தால் தான் பாவங்கள் போகும், ஆனால் நர்மதையை பார்த்தாலே பாவம் தீரும். கங்கா பரிக்கிரமாவும் வழக்கத்தில் உண்டு. ஆனால் இது சிறிது தூரத்திற்குத்தான். ரிஷிகேசத்தில் தொடங்கி ஹரித்வார் வரை வந்து கங்கையை பாலத்தின் வழியாக கடந்து பிறகு திரும்ப செல்வது. ஆனால் உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து முகத்வாரம் வரை இரு கரைகளையும் சுற்றி பிரதட்சணம் செய்யும் பூர்ண பரிக்கிரமா நர்மதைக்கு மட்டுமே உரியது. இது சிவபெருமான் அருளிய தனி சிறப்பு. நர்மதா பரிக்கிரமாவை முதலில் ஆரம்பித்தவர் ஸ்ரீ மார்க்கண்டேய மகரிஷி. சிரஞ்சீவிகளான அஸ்வத்தாமர், பரசுராமர், ஆஞ்சநேயர், விபீஷணர், மகாபலி, கிருபர், வியாசர் ஆகியோர் நர்மதையை இன்றும் சுற்றி சுற்றி வந்து பரிக்கிரமாவாசிகளை பாதுகாக்கிறார்கள் என்பது ஐதீகம். இந்த புனித யாத்திரை காலம் காலமாக முனிவர்களாலும் சாதுக்களாலும் ஆன்மீக சாதகர்களாலும் கிரகஸ்தர்களாலும் நர்மதை கரையில் வாழும் கிராம மக்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சபரிமலை யாத்திரை எப்படி பிரபலமானதோ அதே போலத்தான் நர்மதை நதி பரிக்கிரமாவும் மிக பிரபலமானது.
நமக்கு காசி யாத்திரை போல நர்மதை கரையில் வாழும் மக்களுக்கு வாழ்நாளில் ஒரு முறையேனும் நர்மதா பரிக்கிரமா செய்வது அவசியம் என்ற கொள்கையும் உண்டு. அந்த மக்களுக்கு நர்மதையே புனிதத்தாய், சாந்தி நல்கும் தெய்வம். நர்மதையை அவர்கள் அம்மா என்றே அழைக்கிறார்கள். பரிக்கிரமா செல்லும் பாதை பெரும்பாலும் ஆற்றின் கரையை ஒட்டிய வழித்தடங்களாகவே இருக்கும். கரையை ஒட்டிய அடுத்தடுத்த கிராமங்களும் வயல்வெளிகளும் சிற்றூர்களும் சிறு சிறு நகரங்களும் இருக்கும். உணவு வேளைகளில் கரையில் இருந்து கிராமத்திற்கு சென்று உணவை பெற்றுக்கொண்டு மீண்டும் கரையோரம் பயணம் செய்வது வழக்கம். நர்மதை நதியின் சராசரி அகலம் 500 மீட்டர் ஆகும். பல ஊர்களில் இக்கரைக்கும் அக்கரைக்கும் இடையே படகு போக்குவரத்தும் உண்டு. நர்மதைக்கு பல உபநதிகள் உள்ளன. பரிக்கிரமா பாதையில் நர்மதையோடு வந்து கலக்கும் சுமார் 50 உபநதிகளை கடந்துதான் நாம் பயணிக்க வேண்டும். பயண தூரம், அதிலுள்ள சிரமங்கள், இடையிடையே மனித நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதியில் பயணம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பரிக்கிரமவாசிகள் பலரும் குழுக்களாக சேர்ந்து செல்கிறார்கள். பெண்கள் சபரிமலை யாத்திரை நியமத்தைப் போலவே பருவ வயது அடையும் முன்னோ அல்லது மாதவிலக்கு நின்ற பின்னரும் பரிக்கிரமா மேற்கொள்கிறார்கள். பொதுவாக பரிக்கிரமாவை 3 வருடம் 3 மாதம் 13 நாட்களில் நிறைவு செய்வது மரபு. ஆனால் அவரவருக்கு முடிந்த அளவில் குறுகிய காலத்திலும் செய்து முடிக்கலாம். எப்படி இருந்தாலும் மொத்த பரிக்கிரமா தூரம் 2300 கிலோமீட்டர். ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் நடந்தாலும் 115 நாட்கள் தேவைப்படும். பரிக்கிரமாவாசிகள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான நியமங்களும் கூறப்பட்டுள்ளன. நர்மதை நதியை காலணியின்றி நடந்து வலம் வருவது சிறந்தது. அதற்கு முன்பே செருப்பில்லாமல் நடந்து பழகிக்கொள்ள வேண்டும். பரிக்கிரமா சமயத்தில் எக்காரணம் கொண்டும் நர்மதை நதியை கடக்கக்கூடாது. நதி கடலுடன் கலக்கும் இடத்தில் கூட தென்கரையில் இருந்து படகு மூலம் வடகரை செல்ல வேண்டும். பரிக்கிரமா ஆரம்பிக்கும் போது அமர்கண்டக்கில் நர்மதை உற்பத்தியாகும் ஊற்றிலிருந்து ஒரு பாட்டிலில் நர்மதை நீரை நிரப்பிக்கொள்ள வேண்டும். தென்கரை வெளியே பயணித்து நதி அரபிக்கடலில் கலக்கும் இடத்தை அடைந்து அங்கிருந்து வடகரைக்கு பயணம் செய்யும் போது அந்நீரின் ஒரு பகுதியை கடல் நீரில் வார்த்து கடல் நீரால் மீதியை நிரப்பிக்கொள்ள வேண்டும். பின் வடகரை வழியே பயணத்தை தொடர்ந்து உற்பத்தி ஸ்தானத்திற்கு திரும்பியவுடன் அந்நீரின் ஒரு பகுதியை ஊற்றில் வார்த்து அதிலிருந்து நீரை பாட்டிலில் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த நீரால் ஓம்காரேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து யாத்திரை நிறைவு செய்ய வேண்டும். நர்மதையுடன் கலக்கும் உபநதிகளில் ஒன்றான பெயர் காவேரி. அது நர்மதையுடன் சங்கமிக்கும் இடத்தில் ஒரு தீவு பகுதி உருவாகியுள்ளது. அதில்தான் புகழ்பெற்ற ஓம்காரேஸ்வர் சிவன் கோவில் உள்ளது.
இந்த கோவிலுக்கு செல்ல நர்மதை நதியை கடந்து செல்ல வேண்டும். அதனால் பரிக்கிரமாவின் போது அக்கோவிலுக்கு செல்லக்கூடாது. காசி யாத்திரை மேற்கொள்பவர்கள் காசியில் இருந்து கங்கை நீரை எடுத்து வந்து ராமேஸ்வரம் சென்று அந்த நீரால் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால்தான் காசி யாத்திரை நிறைவுற்றதாக சொல்வார்கள். அதுபோலவே பரிக்கிரமாவை முடித்து நர்மதை நீரினால் ஓம்காரேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால்தான் பரிக்கிரமா நிறைவு பெறும் என்பது ஐதீகம். நடைபயணம் முடித்த பிறகு ஓம்காரேஸ்வரருக்கு பஸ், ரயில் மூலம் பயணம் செய்யலாம். தொன்று தொட்டு இந்த புனித யாத்திரை நடப்பதால் இல்லத்தாரும் தொண்டு நிறுவனங்களும் பரிக்கிரமாவாசிகளுக்கு இலவசமாக மளிகைப் பொருட்கள் வழங்குவது வழக்கம். உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டு தாங்களே சமைத்து சாப்பிடுவது மரபு. ஆயினும் சமைத்துண்ண முடியாதவர்களிடம் இருந்து அந்த உணவுப் பொருட்களை பெற்று சமைத்து தருவது அல்லது இல்லத்தார் தாமே முன்வந்து அன்னமிடுவது இரண்டுமே வழக்கத்தில் உண்டு. ஒருவேளை பிட்சை கேட்டு உண்ணும் பட்சத்தில் பிச்சை கேட்டு பெறுவதிலும் ஒரு நியமம் உண்டு. ஒருவரிடம் பிச்சை கேட்டு மறுக்கப்பட்டால் அதிகபட்சமாக மேலும் இருவரிடம் கேட்கலாம். 3 முறையும் மறுக்கப்பட்டால் அது இறைவனின் விருப்பமாக ஏற்றுக்கொண்டு அந்த வேளை உணவை தியாகம் செய்திட வேண்டும். ஆனால் பரிக்கிரமாவாசிகளை நர்மதை ஒருபோதும் பசியில் நடக்கவிட மாட்டார். அரசு அலுவலகத்தில் இருந்து ஒரு அத்தாட்சி சான்றிதழை பெற்று அதை பரிக்கிரமாவின் போது எடுத்துச் செல்லும்படி அறிவுறுத்தப்படுகிறது. சில குற்றவாளிகள் காவல்துறையிடம் இருந்து தப்புவதற்காக பரிக்கிரமவாசிகள் போல் வேடம் போடுவதால் அந்த சான்றிதழ் மிகவும் அவசியம் என்கின்றனர். பரிக்கிரமா ஆரம்பிக்கும் அமர்கண்டக்கில் உள்ள அரசு அலுவலகத்தில் இந்த சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்போது வாகனத்தில் உங்களை நர்மதா பரிக்கிரமா அழைத்துச் செல்வதற்கு கூட நிறுவனங்கள் வந்துவிட்டன. சிலர் இருசக்கர வாகனத்தில் கூட நர்மதா பரிக்கிரமா செல்கிறார்கள். ஆனால் வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் நம் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நர்மதா பரிக்கிரமா மேற்கொள்வது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். நன்றி.